அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகத்திற்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முருகப்பெருமான் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பன்னிரெண்டு ராசியில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்கால நலனுக்கான திட்டங்களை தீட்டி நீங்கள் செயல்படுத்துவீங்க. பதினோராம் இடத்துல உள்ள ராகு பல யோகங்களை தருவார். ஹோட்டல் தொழில்துறை மற்றும் ஜவுளி வியாபாரிகள் நுட்பமாக செயல்பட்டு சிக்கல்களை தீர்ப்பாங்க. உத்தியோகர்கள் அலுவலக பணியில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பள்ளி கல்லூரி மாணவர் உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பாங்க. காய்ச்சல், தலைவலி, சளி ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம், ஆடை தானம் செய்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. லாபஸ்தான சனி உங்களுக்கு தனஸ்தான குரு என பல நன்மைகளை செய்வார். வாகன உற்பத்தி தொழில்துறையில விளைபொருள் வியாபாரிகள் சிறப்பான வளர்ச்சியை பெறுவதுடன் சமூக மதிப்பை பெறுவாங்க. உத்தியோகர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்று திறமையாக செயல்படுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் புதிய முதலீடுகளை செய்வதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். கை கால்களை வலி, உடல் அசதி ஆகியவற்றுக்கு நன்றாக ஓய்வெடுப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வரவும் மல்லிகைப்பூ மாலை சுற்றி பிரார்த்தனை செய்தார் வேண்டியது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிந்தித்து செயல்பட்டு அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய மனதில் குதூகூலமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களை பிரபலப்படுத்துவார். அச்சக தொழில்துறையிலும் இரும்பு வியாபாரிகள் புதிய கிளை தொடங்குவாங்க. அரசு உத்தியோகர்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிறுவன பங்குகளில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு தடைகளை கடந்து எந்த ஒரு வேலையும் செய்து முடிக்கக்கூடிய பக்குவம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் நிமித்தமான உங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வெளியிடங்களில் நீர் பருகுவது, சாப்பிடுவது ஆகியவற்றை கவனமாக நீங்கள் இருக்க வேணும். புற்று கோவிலுக்கு பூஜை செய்து தேவையான பால் மற்றும் மல்லிகைப்பூ மாலை வாங்குவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிம்மராசி என பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் தனவரவு ஏற்படலாம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பல சிக்கல்களுக்கு கை கொடுத்து உதவுவார். மல்லிகை தொழில்துறையிலும் பர்னிச்சர் நகை வியாபாரிகள் கொள்முதல்ல வழக்கத்தை விட குறைவாக செய்தது நல்லது. அரசு உத்தியோகர்கள் மனதிற்கு இனிய சூழல்ல பணியாற்றுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவில் எதிர்பார்த்த லாபம் அடைவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டுகளில் இருந்து விலகி பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அஜீரண கோளாறு, வயிறு வலி ஏற்பட்டு விலகும். தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் தானதானம் செய்வதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் பல மனதில் ஓடினாலும் உங்களுடைய காரியங்களில் நீங்க வெற்றியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடியதாகவும் பாகிஸ்தானத்தில் உள்ள ராசி அதிபதியாக தக்க சமயத்தில் உங்களுக்கு மரியாதையை காப்பாற்றி உதவுவார். நவநாகரிக ஆடை தயாரிப்பு தொழில்துறையில் பெண்கள் ஆடை வியாபாரிகளுக்கு கடந்த கால தொழில் பிரச்சனைகள் விலகி லாபம் அடையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தனியார் உத்தியோகர்கள் வேறு பணி வாய்ப்பு குறித்த தகவல்களை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பிரகாசமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உடல்ல அசதி, கை கால்களில் வலி, சோர்வு ஏற்பட்டு விலகும். பசுமாட்டுக்கு அருகம்புல் வெண்பூசணி உண்ண கொடுப்பதன் மூலம் நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு திறன் பெற்ற உங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் மதிப்பு மரியாதை பெருகும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு உற்சாகத்தை தருவார். ஹோட்டல் தொழில்துறை, விவசாய விளைபொருள் வியாபாரிகள் தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் முதலீடு செய்யக்கூடியதாக இருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிறுவன பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வேகத்திலும் நிதானமாக செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. காய்ச்சல், தொண்டை வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை அவசியம். தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எழுதுபொருள், நோட்டு புத்தகம் தானம் செய்வது நன்மைகள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு விருத்தி அடையக்கூடியதாகவும், ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வேளாண்மை விளைபொருள் விற்பனை, ஹோட்டல் துறை நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கெட்டதை நினைத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்கள்ல நல்ல விதமாக செய்து முடிப்பாங்க. சப்தஸ்தான குரு உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி வைப்பார். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மசாலா வேளாண் பொருள் விற்பனை நிறுவன பங்குகளில் லாபம் அடையக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய கட்டுமான திட்டங்களை நீங்கள் தொடங்குவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் திறமையாக செயல்படுவாங்க. காய்ச்சல், சளி, தொண்டை வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் குணமடையும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் கோவில் கருவறையில் தெரியக்கூடிய நந்தி விளக்கிற்கு பசுனை வழங்குவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்த காரியத்தில் இருந்து பின்வாங்காமல் செய்து முடிக்கக்கூடிய திறன் படைத்த உங்களுக்கு திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். சுகஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வழிவகுப்பார். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்துறை மற்றும் மருந்து கெமிக்கல் வியாபாரிகள் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றியை பெறுவாங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்வது அவர்களுடைய ஆதரவை பெற வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் வேறு ஊர்களில் புதிய கட்டுமான திட்டங்களை நீங்கள் தொடங்குபவர்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வெளிநாட்டு பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஆபரண பாத்திர தொழில்துறை, திரவம், கால்நடை வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள், லாபங்கள் வந்து சேரும். தனியார் உத்தியோகத்தில் பணியிடத்தில் தகுந்த மதிப்பை பெறுவீங்க. நேர்மையை எப்பொழுதும் விட்டுத்தரக்கூடாது என்ற கொள்கை கொண்ட உங்களுக்கு உங் இந்த காலகட்டம் சகோதர சகோதரிகளால் லாபம் அடையக்கூடியதாக இருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் உள்ள குரு பல நன்மைகளை தந்துடக்கூடியவராக இருப்பாங்க. பயணங்கள் மூலம் உடல் அசதி, களைப்பு ஏற்படும். பெருமாள் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் வழங்குவது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். மீன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பிறர் மனதை எளிதாக அறியக்கூடிய திறன் பெற்ற உங்களுக்கு புதிய தொடர்புகள் மூலம் பல சிக்கல்கள் அகலும். தைரிய ஸ்தானத்தில் உள்ள குரு சூரிய பகவான் உங்களுக்கு காரிய வெற்றிகளை தருவார். உற்பத்தி தொழில்துறையிலும் எந்திர பொருள் வியாபாரிகள் தங்களுடைய அனுபவங்கள் மூலம் கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து விடுபட வேண்டும். தனியார் உத்தியோகர்கள் மேலதிகாரிகளின் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நன்மை பெறக்கூடியதாக இருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிறுவன பங்குகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்க வேண்டும். வயிற்று வலி, ஜீரண கோளாறு, முதுகு வலி ஆகியவை ஏற்பட்டு நீங்கும். தந்தை மற்றும் தாய் வழி உறவினர்களுடன் ஆசிகளை பெறுவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.